வணக்கம். DD தமிழ் செய்திகளுக்காக தீபிகா சதீஷ். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். மூன்றாவது முறையாக ஆட்சி பொறுப்பேற்ற நூறு நாட்களில் பதினைந்து லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான புதிய திட்டங்களுக்கு அனுமதி. ஹரியானா தேர்தல் பிரச்சாரத்தில் பிரதமர் narendramodi பேச்சு. ஓணம் பண்டிகை நாளை கொண்டாட்டம். குடியரசுத் தலைவர், முதலமைச்சர் உள்ளிட்ட தலைவர்கள் வாழ்த்து. சர்வதேச மொழியாக ஹிந்தி உருவெடுத்து வருகிறது. அகில இந்திய ஆட்சி மொழி மாநாட்டை தொடங்கி வைத்து மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பெருமிதம். ஜம்மு காஷ்மீரில் கடும் துப்பாக்கிச் சண்டை. மூன்று தீவிரவாதிகளை சுட்டுக் கொன்றது ராணுவம். மெட்ரோ ரயில் கல்வித்துறைக்கான நிதி ஒதுக்கீடு குறித்து பிரதமரை நேரில் சந்திக்க முடிவு. வெளிநாட்டிலிருந்து திரும்பிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேட்டி. அமெரிக்க அதிபர் தேர்தலில் வாக்களிக்க விருப்பம். சர்வதேச விண்வெளி நிலையத்திலிருந்து சுனிதா வில்லியம்ஸ் கருத்து. ஆடவர் ஆசிய சாம்பியன்ஷிப் ஹாக்கி போட்டித் தொடர் இறுதி லீக் ஆட்டத்தில் பாகிஸ்தானை வீழ்த்தி இந்தியா வெற்றி. இனி விரிவான செய்திகள். மத்தியில் மூன்றாவது முறையாக ஆட்சி பொறுப்பேற்ற நூறு நாட்களில் பதினைந்து லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான புதிய திட்டங்களுக்கு அனுமதி அளிக்கப்பட்டிருப்பதாக பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். ஹரியானா சட்டப்பேரவை தேர்தலில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர்களை ஆதரித்து குருக்ஷேத்ராவில் பிரச்சாரம் மேற்கொண்ட அவர், மத்திய பாஜக அரசு ஏழைகள், பெண்கள், விவசாயிகள் மற்றும் இளைஞர்களுக்கு அதிகாரம் அளித்துள்ளதாக கூறினார். குறிப்பாக லட்சாதிபதி சகோதரி திட்டத்தின் மூலம் பெண்களுக்கு அதிகாரம் அளிக்கப்பட்டு கடந்த பத் கடந்த நூறு நாட்களில் பதினோரு லட்சத்திற்கும் மேற்பட்ட பெண்கள் லட்சாதிபதி ஆக்கப்பட்டிருப்பதாக தெரிவித்தார். பிரதமரின் வீட்டு வசதி திட்டத்தின் கீழ் ஏழைகளுக்கு மூன்று கோடி வீடுகள் கட்ட ஒப்புதல் அளிக்கப்பட்டிருப்பதாக அவர் குறிப்பிட்டார்.
எழுபது வயதிற்கும் மேற்பட்ட மூத்த குடிமக்களுக்கு ஆண்டிற்கு ஐந்து லட்சம் ரூபாய் வரை இலவச சிகிச்சை பெறும் திட்டத்தை செயல்படுத்த மத்திய பாஜக அரசு முடிவு செய்திருப்பதையும் பிரதமர் சுட்டிக்காட்டினார்.
मैं आपसे आशीर्वाद मांगने आया था। मैंने कहा था कि भाजपा सरकार के सौ दिन बड़े फैसलों के होंगे। गरीब, किसान, महिलाओं और युवाओं को मजबूत बनाने वाले होंगे। अभी सौ दिन पूरे भी नहीं हुए हैं, लेकिन हमारी सरकार ने करीब पंद्रह लाख करोड़ रुपए के नए काम शुरू करवा दिए हैं।
இந்தியாவை வளர்ந்த நாடாக மாற்றுவதற்கு ஹரியானாவின் வளர்ச்சி முக்கியத்துவம் வாய்ந்தது என்று கூறிய அவர், முதலீடு மற்றும் வருமானத்தில் நாட்டின் முன்னணி மாநிலங்களில் ஒன்றாக இம்மாநிலம் உருவெடுத்துள்ளதாகவும் தெரிவித்தார். ஜம்மு காஷ்மீர் யூனியன் பிரதேசம் பாதுகாப்பான மற்றும் வளமான பகுதியாக உருவாக்கப்படும் என பாஜக மூத்த தலைவரும் பிரதமருமான narendramodi தெரிவித்துள்ளார். ஜம்மு காஷ்மீர் சட்டப்பேரவை தேர்தலில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர்களை ஆதரித்து தோடாவில் பிரச்சாரம் மேற்கொண்ட அவர், தற்போது நடைபெறவுள்ள தேர்தல் ஜம்மு காஷ்மீரின் எதிர்காலத்தை நிர்ணயிப்பதாக அமையும் என்றார். இங்குள்ள அரசியல் கட்சிகள் மக்கள் நலனை புறந்தள்ளி அவர்களது குடும்ப நலனில் மட்டுமே அக்கறை காட்டுவதாக கூறினார். வாரிசுகளை மட்டுமே வளர்த்துவிடும் இத்தகைய கட்சிகள் மக்களை திசை திருப்பும் பிரச்சாரத்தில் ஈடுபடுவதாகவும் குற்றம் சாட்டினார். இங்குள்ள இளைஞர்கள் தீவிரவாதத்தால் பெரிதும் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் பிரதமர் குறிப்பிட்டார். அதேபோன்று குழந்தைகளும் தங்களுக்கு தரமான கல்வி கிடைக்காதா என்ற ஏக்கத்தில் உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.
एक समय था जब यहां के नौजवान अच्छी पढ़ाई के लिए देश के दूसरे राज्य में जाने के लिए मजबूर थे। आज मेडिकल कॉलेज हो, एम्स हो, आई I T हो, जम्मू कश्मीर में सीटें कई गुना बढ़ाई गई है। अब जम्मू कश्मीर हमारे भाजपा जम्मू कश्मीर इकाई ने पंडित प्रेमनाथ डोगरा रोजगार योजना का ऐलान किया है।
इसके तहत यहां रोजगार के लाखों नए अवसर बनेंगे। राज्य में भाजपा सरकार बनी तो यहां कॉलेज जाने वाले युवाओं को ट्रैवलिंग अलाउंस भी दिया जाएगा। साथियों, भाजपा एक ऐसा जम्मू कश्मीर बनाने जा रही है जो जम्मू कश्मीर टेरर फ्री होगा और टूरिस्ट के लिए स्वर्ग होगा।
கடந்த சில ஆண்டுகளாக இந்த யூனியன் பிரதேசத்தில் உள்ள இளைஞர்களின் மேம்பாட்டிற்காக பாஜக அரசு பல்வேறு பள்ளி மற்றும் கல்லூரிகளை தொடங்கியிருப்பதாக பிரதமர் குறிப்பிட்டார். தோடாவில் மருத்துவக் கல்லூரி தொடங்கப்பட்டதன் மூலம் இப்பகுதி மக்களின் நீண்ட நாள் கோரிக்கை நிறைவேற்றப்பட்டிருப்பதையும் அவர் சுட்டிக்காட்டினார். தொன்னூறு உறுப்பினர்களை கொண்ட ஜம்மு காஷ்மீர் சட்டப்பேரவைக்கு மூன்று கட்டங்களாக தேர்தல் நடைபெற உள்ளது. முதற்கட்ட வாக்குப்பதிவு வரும் பதினெட்டாம் தேதியும், இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு வரும் இருபத்தி ஐந்தாம் தேதியும், மூன்றாம் கட்ட வாக்குப்பதிவு அக்டோபர் ஒன்றாம் தேதியும் நடைபெற உள்ளது. பிரதமர் narendramodi ஜார்க்கண்ட், குஜராத் மற்றும் ஒடிசா ஆகிய மூன்று மாநிலங்களில் நாளை முதல் மூன்று நாட்கள் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளார். முதற்கட்டமாக நாளை ஜார்க்கண்ட் செல்லும் பிரதமர் ஜம்ஷெட்பூரில் நடைபெறும் நிகழ்ச்சியில் டாடா நகர் பாட்னா இடையேயான வந்தே பாரத் ரயில் சேவையை தொடங்கி வைக்கிறார். இது தவிர அறுநூற்று அறுபது கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு ரயில்வே திட்டங்களை நாட்டிற்கு அர்ப்பணிப்பதுடன் புதிய திட்டங்களுக்கும் அடிக்கல் நாட்டுகிறார். பிரதமரின் கிராமப்புற வீட்டு வசதி திட்டத்தின் கீழ் இருபதாயிரம் பயனாளிகளுக்கான வீடு ஒதுக்கீட்டு ஆணைகளையும் அவர் வழங்க உள்ளார். நாளை மறுநாள் குஜராத் செல்லும் பிரதமர் காந்தி நகரில் பிரதமரின் சூரிய சக்தி மின்திட்ட பயனாளிகளுடன் கலந்துரையாடுகிறார். அதன்பின் நான்காவது சர்வதேச புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி முதலீட்டாளர் மாநாட்டை அவர் தொடங்கி வைக்க உள்ளார். அத்துடன் அகமதாபாத் மெட்ரோ ரயில் சேவையை தொடங்கி வைத்து கிஃப்ட் சிட்டி வரை மெட்ரோ ரயிலில் பயணம் செய்ய உள்ளார். இது தவிர சுமார் எட்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு திட்ட பணிகளையும் அவர் தொடங்கி வைத்து அடிக்கல் நாட்ட உள்ளார். பின்னர் காந்தி நகரில் மகாத்மா மந்திர் அரங்கில் மறு முதலீடு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாநாட்டையும் பிரதமர் தொடங்கி வைக்க உள்ளார். பதினேழாம் தேதி ஒடிசா மாநிலம் செல்லும் பிரதமர் புவனேஸ்வரில் பிரதமரின் நகர்ப்புற வீட்டு வசதி திட்ட பயனாளிகளுடன் கலந்துரையாடுவதுடன் அம்மாநில அரசின் முன்னோடி திட்டமான சுபத்ரா திட்டத்தையும் தொடங்கி வைக்க உள்ளார். மேலும் சுமார் மூவாயிரத்து எண்ணூறு கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு திட்ட பணிகளையும் தொடங்கி வைத்து அடிக்கல் நாட்ட உள்ளார்.
ஓணம் பண்டிகையை முன்னிட்டு குடியரசுத் தலைவர், தமிழக, கேரள முதலமைச்சர்கள் உள்ளிட்ட தலைவர்கள் மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளனர். மலையாள மொழி பேசும் மக்களின் முக்கிய திருவிழாவான ஓணம் பண்டிகை நாளை கொண்டாடப்படுகிறது. இந்நாளையொட்டி கேரளாவிலும் அம்மாநிலத்தை ஒட்டிய கன்னியாகுமரி, கோவை உள்ளிட்ட தமிழக எல்லையோர மாவட்டங்களிலும் மக்கள் தங்கள் வீடுகளில் அத்தப்பூ கோலமிட்டு மாபலி சக்கரவர்த்தியை வரவேற்க ஆயத்தமாகி வருகின்றனர். ஓணம் பண்டிகையொட்டி குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், அறுவடையை குறிக்கும் திருநாளான ஓணம் பண்டிகை கேரளாவின் பாரம்பரியம் மற்றும் மரபுகளை கொண்டாடும் தருணம் என்று குறிப்பிட்டுள்ளார். நாட்டிற்கே உணவளிப்பதற்காக அயராது பாடுபடும் விவசாயிகளுக்கு நன்றி கூறும் திருநாளாகவும் கொண்டாடப்படுகிறது என அவர் தெரிவித்துள்ளார். மேலும் இந்த பண்டிகை மக்களுக்கு வளம் சேர்ப்பதாக அமைவதுடன் சமூக நல்லிணக்கத்தை ஊக்குவிக்கும் என்றும் குடியரசுத் தலைவர் கூறியுள்ளார். தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், சமத்துவம், சகோதரத்துவத்தின் வெளிப்பாடாக ஓணம் திருநாளை கொண்டாடும் மலையாள மக்கள் அனைவருக்கும் தமது நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக குறிப்பிட்டுள்ளார். கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், மனிதர்கள் அனைவரும் சமம் என்ற தத்துவத்தை போதிக்கும் ஓணம் பண்டிகை மனிதர்களின் மனதில் ஒற்றுமை உணர்வை நிலைநாட்ட உத்வேகம் அளிக்கும் என்று தெரிவித்துள்ளார். அஇஅதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தமது வாழ்த்துச் செய்தியில், அன்பு, அமைதி, சகோதரத்துவம் தழைத்தோங்கி அகந்தையும் ஆணவமும் அகற்றப்பட வேண்டும் என்ற உயரிய கருத்தினை அனைவரும் அறியும் வகையில் மலையாள மொழி பேசும் மக்களால் கொண்டாடப்படும் ஓணம் பண்டிகையொட்டி தமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக கூறியுள்ளார். பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், மக்களுக்காகவே வாழ்ந்த மன்னன் மகாபலியின் நினைவாக திருவோணம் திருநாளை கொண்டாடும் உலகம் முழுவதும் வாழும் மலையாள மக்களுக்கு தமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக குறிப்பிட்டுள்ளார். ஹிந்தி தினத்தையொட்டி பிரதமர் narendramodi, உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஆகியோர் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். ஹிந்தி தினம் இன்று நாடு முழுவதும் கொண்டாடப்படுகிறது. இதையொட்டி பிரதமர் narendramodi வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் நாட்டு மக்கள் அனைவருக்கும் ஹிந்தி தின வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார்.
भाषा अभिव्यक्ति का साधन होती है, वो जड़ नहीं हो सकती। जैसे जीवन में चेतना होती है, वैसे ही भाषा में भी चेतना होती है।
இந்நாளையொட்டி புதுதில்லியில் நடைபெற்ற நான்காவது அகில இந்திய அலுவல் மொழி மாநாட்டில் தொடக்க உரையாற்றிய மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, அனைத்து மொழிகளையும் வலுப்படுத்துவதன் மூலமே வலிமையான தேசத்தை உருவாக்க முடியும் என்றார். மேலும் ஐநா சபையில் ஹிந்தி பயன்படுத்தப்படுவதுடன் பத்துக்கும் மேற்பட்ட நாடுகளில் இரண்டாவது மொழியாக ஹிந்தி பயன்படுத்தப்படுவதை சுட்டிக்காட்டிய அமித்ஷா, வரும் காலங்களில் சர்வதேச மொழியாக உருவெடுக்கும் என்றும் நம்பிக்கை தெரிவித்தார்.
बड़े से बड़े मंच पर, बड़े से बड़े मंच पर विश्वास के साथ और गौरव के साथ पूरी दुनिया को हिंदी में संबोधित कर कर हिंदी की स्वीकार्यता को बढ़ाने का काम। जब अटल जी ने यूएन के जनरल असेंबली को हिंदी में संबोधित किया तब दुनिया अचंभित रह गई थी। आज मैं हिंदी प्रेमियों को बताना चाहता हूं कि आज हम यूएन की लैंग्वेज बन चुके हैं और दस से अधिक देशों की द्वितीय भाषा भी हम बन चुके हैं। हिंदी अब अंतर्राष्ट्रीय भाषा बनने की दिशा में आगे बढ़ रही है।
சுவிட்சர்லாந்து சென்றுள்ள மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் ஐநா மனித உரிமைகள் ஆணையத்தின் தூதரக அதிகாரி, உலக சுகாதார அமைப்பின் இயக்குநர் ஆகியோருடன் கலந்துரையாடினார். ஜெனீவாவில் நடைபெற்ற இந்த கலந்துரையாடலின் போது பலதரப்பட்ட அணுகுமுறைகள் மூலம் மனித உரிமைகளை பாதுகாப்பது, பாரம்பரிய மருத்துவத்தை சர்வதேச அளவில் முன்னெடுத்துச் செல்வது உள்ளிட்டவை குறித்து ஆலோசனை மேற்கொண்டார். ஜெனீவாவில் அமைக்கப்பட்டுள்ள இந்தியாவின் கலைமன்றத்தின் புதிய கட்டிடத்தை ஜெய்சங்கர் திறந்து வைத்தார். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளர் சீதாராம் யெச்சூரியின் உடல் மருத்துவ ஆராய்ச்சிக்காக தில்லி எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு தானமாக வழங்கப்பட்டது. நுரையீரல் தொற்று காரணமாக தில்லி எய்ம்ஸ் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த யெச்சூரி சிகிச்சை பலனின்றி நேற்று முன்தினம் காலமானார். அவரது உடல் தில்லியில் அக்கட்சியின் தலைமை அலுவலகத்திற்கு இன்று காலை கொண்டு வரப்பட்டு பொதுமக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டது. காங்கிரஸ் மூத்த தலைவர்கள் சோனியா காந்தி, ப சிதம்பரம், ஜெய்ராம் ரமேஷ், அஜய் மகான் உள்ளிட்டோர் யெச்சூரியின் உடலுக்கு அஞ்சலி செலுத்தினர். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் உள்ளிட்ட இடதுசாரி அமைப்புகளை சேர்ந்த ஏராளமான தொண்டர்களும் அவரது உடலுக்கு இறுதி அஞ்சலி செலுத்தினர். திமுக சார்பில் அக்கட்சியின் பொருளாளர் டி ஆர் பாலு, இளைஞரணி செயலாளரும் அமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின், நாடாளுமன்ற உறுப்பினர் தயாநிதி மாறன் உள்ளிட்டோர் யெச்சூரி உடலுக்கு மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினர். பின்னர் யெச்சூரியின் உடல் அவரது விருப்பப்படி தில்லி எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்டு மருத்துவ ஆராய்ச்சிக்காக தானமாக வழங்கப்பட்டது.
இந்திய சர்வதேச திரைப்பட விழா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் ஒரு பகுதியாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இளம் திரைப்பட தயாரிப்பாளர்களுக்கென புதிய பிரிவு ஒன்றை உருவாக்கியுள்ளது. வருகிற நவம்பர் மாதம் கோவாவில் நடைபெறவுள்ள ஐம்பத்தி ஐந்தாவது சர்வதேச திரைப்பட விழாவின் போது சிறந்த புதுமுக இந்திய திரைப்பட பிரிவு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்ற பெயரில் இந்த புதிய பிரிவு அறிமுகப்படுத்தப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இப்பிரிவு மூலம் நாட்டின் பல்வேறு பகுதிகளை சேர்ந்த திரைப்பட நடைகள் மற்றும் பல்வேறு வகைப்பட்ட அம்சங்கள் திரைப்பட விழாவில் இடம்பெறும் வாய்ப்பு உருவாகியுள்ளது. இளம் திரைப்பட தயாரிப்பாளர்களின் படைப்பாற்றல், தொலைநோக்கு திறன் மற்றும் தனித்துவமான கதை சொல்லும் அணுகுமுறையுடன் திறமை வாய்ந்த புதுமுக இயக்குநர்கள் தங்களது திறமைகளை வெளிப்படுத்த ஒரு வாய்ப்பாக அமையும் என்றும் மத்திய தகவல் ஒலிபரப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஜம்மு காஷ்மீரில் நடைபெற்ற கடும் துப்பாக்கிச் சண்டையில் மூன்று தீவிரவாதிகள் பாதுகாப்பு படையினரால் சுட்டுக் கொல்லப்பட்டனர். காஷ்மீர் எல்லையோர பகுதிகளில் அண்மை காலமாக தீவிரவாதிகளுடனான துப்பாக்கிச் சண்டைகளை தொடர்ந்து ராணுவம் மற்றும் மாநில காவல்துறையினர் நேற்றும் இன்றும் ரஜோரி, பூஞ்ச், உதம்பூர், கிறிஸ்துவார் உள்ளிட்ட பகுதிகளில் தீவிரவாதிகளுக்கு எதிராக தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டனர். கிஷ்துவார் மாவட்டத்திற்குட்பட்ட பெங்னா துகடா வனப்பகுதியில் இரண்டாவது நாளாக மேற்கொள்ளப்பட்ட கூட்டு நடவடிக்கையின் போது பாதுகாப்பு படையினர் ட்ரோன்கள் மற்றும் அதிநவீன சாதனங்களை பயன்படுத்தி தீவிரவாதிகளின் இருப்பிடத்தை கண்டறிந்தனர். அதன் அடிப்படையில் தீவிரவாதிகளை பாதுகாப்பு படையினர் நெருங்கி சென்றபோது இரு தரப்பினருக்கும் இடையே கடும் துப்பாக்கிச் சண்டை ஏற்பட்டது. பாராமுல்லா அருகே உள்ள பதான் பகுதியில் நடைபெற்ற சண்டையில் மூன்று தீவிரவாதிகள் கொல்லப்பட்டனர். கிஸ்துவார் மாவட்டத்தில் நடைபெற்ற சண்டையின் போது ராணுவ அதிகாரிகள் இருவரும் உயிரிழந்தனர். இதையடுத்து நாயப் சுபேதார் விபன்குமார் மற்றும் சிப்பாய் அரவிந்த் சிங் ஆகிய இருவரது உடலுக்கும் ராணுவ அதிகாரிகள் மற்றும் சக வீரர்கள் அஞ்சலி செலுத்தினர்.
Of the Indian Army in Operation Shah Purshal in Kishtwar of Jammu Division yesterday. We deeply respect their sacrifice, which shall continue to inspire us to render selfless service to our great nation. For some time now, we have been receiving inputs about the movement of unidentified terrorists.
வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்குவதில் பொருளாதாரம் மிக முக்கிய பங்கு வகிப்பதாக தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி கூறியுள்ளார். மத்திய அரசின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான பட்ஜெட் குறித்த கலந்துரையாடல் கூட்டம் சென்னை கிண்டியில் உள்ள ஆளுநர் மாளிகையில் ஆளுநர் ஆர் என் ரவி தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் பேசிய ஆளுநர், பொருளாதார கொள்கைகளை உருவாக்குவதில் கூடுதல் கவனமும் அனைத்து தரப்பினரையும் உள்ளடக்கிய கருத்துக்களும் முக்கியமாகின்றன என்றார். நாடு நிலையான வளர்ச்சியுடன் முன்னேறி வருவதாகவும் இதற்கான கொள்கைகளை வகுப்பதில் முக்கிய பங்காற்றுவது அனைவரின் கடமை என்றும் ஆளுநர் தெரிவித்தார்.
The government of Prime Minister Modi for the last over ten years, and we're moving, the country is moving with a clarity of vision and consistency in policies. The vision is to have a self-reliant India, Atmanirbhar Bharat, and a developed India.
நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட மத்திய அரசின் தலைமை பொருளாதார ஆலோசகர் அனந்த நாகேஸ்வரன் நாட்டின் பொருளாதார வளர்ச்சியை முன்னெடுக்க பல்வேறு துறைகளில் ஒருங்கிணைந்த முயற்சிகள் தேவை என்றார். உற்பத்தி திறன்மிக்க வேலைவாய்ப்புகளை உருவாக்குவதன் முக்கியத்துவத்தையும் விவசாயத்தின் முழு ஆற்றலை பயன்படுத்த வேண்டியதன் அவசியத்தையும் அவர் வலியுறுத்தினார். குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களை ஊக்குவிப்பதுடன் உற்பத்தி துறையை வலுப்படுத்தி மூலதன செலவினத்தை அதிகரிக்க வேண்டும் எனவும் அனந்த நாகேஸ்வரன் தெரிவித்தார். மெட்ராஸ் ஸ்கூல் ஆஃப் எக்கனாமிக்ஸ் இயக்குநர் பானுமூர்த்தி, ஆளுநரின் செயலாளர் கிர்லோஷ்குமார் மற்றும் பல்வேறு தொழிலதிபர்களும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியின் முடிவில் அதில் பங்கேற்றவர்களுடன் பொருளாதார ஆலோசகர் அனந்த நாகேஸ்வரன் கலந்துரையாடி அவர்களின் கருத்துக்களை கேட்டறிந்தார். மெட்ரோ ரயில் உள்ளிட்ட தமிழக திட்டங்களுக்கான மத்திய நிதி ஒதுக்கீடு குறித்து பிரதமரை சந்திக்கவிருப்பதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவுக்கு பதினேழு நாள் அரசுமுறை பயணம் மேற்கொண்ட அவர் இன்று காலை சென்னை திரும்பினார். விமான நிலையத்தில் அவருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய முதலமைச்சர் தமது அமெரிக்க பயணம் வெற்றிகரமாக அமைந்ததாக கூறினார். உலகின் தலை சிறந்த இருபத்தி ஐந்து நிறுவனங்களுடன் சுமார் ஏழாயிரத்து அறுநூறு கோடி ரூபாய் மதிப்பில் தொழில் முதலீட்டுக்கான ஒப்பந்தம் போடப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டார். இதன் மூலம் பதினோராயிரத்து ஐநூற்று பதினாறு பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்றும் அவர் தெரிவித்தார்.
சிகாகோவில் பதினோரு நிறுவனங்கள் கூடவும் ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகியிருக்கு. இந்த பத்தொன்பது ஒப்பந்தங்கள் மூலமா ஏழாயிரத்தி அறுநூத்தி பதினெட்டு கோடி ரூபாய் முதலீடு தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கு. இதன் மூலம் பதினோராயிரத்தி ஐநூத்தி பதினாறு பேருக்கு புதிய வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்பட்டிருக்கு.
தமிழக அரசின் வேண்டுகோளை ஏற்று சென்னை மறைமலை நகரில் மீண்டும் உற்பத்தியை தொடங்க போர்ட் நிறுவனம் முன்வந்திருப்பதாகவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கூறினார். மேலும் மெட்ரோ ரயில் திட்டத்திற்கான மத்திய நிதி, கல்வித்துறைக்கான நிதி ஒதுக்கீடு உள்ளிட்ட அம்சங்கள் குறித்து பிரதமரை நேரில் சந்தித்து வலியுறுத்தவிருப்பதாகவும் முதலமைச்சர் தெரிவித்தார்.
அறிஞர் அண்ணா பிறந்த நாளை முன்னிட்டு நூற்றி இருபத்தி ஒன்பது தமிழக காவல்துறையினருக்கு அண்ணா பதக்கங்கள் வழங்கப்படும் என தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். இதுகுறித்து தமிழக அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், காவல், தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறை, சிறைகள் மற்றும் சீர்திருத்த பணிகள் துறை, ஊர்காவல் படை, விரல் ரேகை பிரிவுகளில் சிறப்பாக பணிபுரிந்த வீரர்களை கௌரவிக்க செப்டம்பர் பதினைந்தாம் தேதி அறிஞர் அண்ணா பிறந்த நாளன்று தமிழக முதலமைச்சரின் பதக்கங்கள் வழங்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு காவல்துறையில் நூறு பணியாளர்கள் மற்றும் அலுவலர்கள், தீயணைப்பு துறையில் பத்து பணியாளர்கள், சிறைத்துறையில் பத்து பேர், ஊர்காவல் படையில் ஐந்து பேர், விரல் ரேகை பிரிவில் இரண்டு பேர் என மொத்தம் நூற்று இருபத்தி ஏழு பேருக்கும் வழங்கப்படுகிறது. மேலும் தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் பகுதியில் கடந்த டிசம்பர் மாத வெள்ளத்தின் போது சிறப்பாக செயல்பட்டு பலரை காப்பாற்றிய தீயணைப்பு படையை சேர்ந்த இரண்டு பேருக்கும் இந்த பதக்கம் வழங்கப்பட உள்ளதாக தமிழக அரசு தெரிவித்துள்ளது. T N P S C group four தேர்வு முடிவுகள் விரைவில் வெளியிடப்பட உள்ளதாக அந்த அமைப்பின் தலைவர் எஸ் கே பிரபாகர் தெரிவித்துள்ளார். சென்னை எழும்பூர் பிரசிடென்சி அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற குரூப் டூ தேர்வை ஆய்வு செய்த பின் செய்தியாளர்களை சந்தித்த அவர், இந்த தேர்வுக்கான விடை குறிப்பு இன்னும் ஆறு வேலை நாட்களுக்குள் வெளியிடப்படும் என தெரிவித்தார். தேர்வுக்கும் தேர்வு முடிவுகளுக்கும் இடையேயான காலத்தை குறைக்கும் வகையில் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அவர் கூறினார். குரூப் டூ, டூ ஏ பிரிவுகளில் காலியாக உள்ள இரண்டாயிரத்து முன்னூற்று இருபத்தி மூன்று பணியிடங்களை நிரப்புவதற்கான முதல்நிலை தேர்வு மாநிலம் முழுவதும் இன்று நடைபெற்றது. தமிழக அரசில் காலியாக உள்ள உதவி ஆய்வாளர், துணை வணிக வரி அலுவலர் ஆகியவற்றை உள்ளடக்கிய குரூப் டூ பதவிகளில் ஐநூற்று ஏழு காலி பணியிடங்களையும், உதவியாளர், கணக்கர், நேர்முக உதவியாளர் ஆகிய பணிகளை கொண்ட குரூப் டூ ஏ பதவிகளில் ஆயிரத்து எண்ணூற்று இருபது காலி பணியிடங்களையும் நிரப்புவதற்காக இந்த தேர்வு நடத்தப்படுகிறது. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தால் நடத்தப்பட்ட இத்தேர்வை மாநிலம் முழுவதும் அமைக்கப்பட்டிருந்த இரண்டாயிரத்தி எழுநூற்று அறுபத்து மூன்று தேர்வு மையங்களில் தேர்வாளர்கள் தேர்வு எழுதினர். இந்த தேர்வுக்கு ஏழு லட்சத்து தொன்னூற்று மூன்றாயிரம் பேர் விண்ணப்பித்திருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இனி வருவது எக்ஸ்பிரஸ் செய்திகள். தஞ்சாவூர் மாவட்டம் மருங்குளம் கிராமத்தில் அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தை தமிழ்நாடு அரசின் கூட்டுறவு, உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை கூடுதல் செயலாளர் ராதாகிருஷ்ணன் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழ்நாட்டில் நடப்பாண்டு நாற்பது லட்சம் மெட்ரிக் டன் நெல் கொள்முதல் இலக்கு எட்டப்படும் என நம்பிக்கை தெரிவித்தார்.
கள்ளக்குறிச்சி வட்ட சட்டப்பணிகள் குழு சார்பில் தேசிய மக்கள் நீதிமன்றம் கள்ளக்குறிச்சி ஒருங்கிணைந்த நீதிமன்றத்தில் நடைபெற்றது. நிகழ்வுக்கு முதன்மை மாவட்ட அமர்வு நீதிபதி இருசன் பூங்குழலி தலைமை வகித்தார். இதில் மோட்டார் வாகன விபத்து வழக்கு, சிவில் வழக்குகள், வங்கி வழக்குகள் என மொத்தம் ஆயிரத்து பதினேழு வழக்குகளுக்கு தீர்வு காணப்பட்டு ஒன்பது கோடியே இருபத்தி ஐந்து லட்சத்து எண்பத்தி ஐந்தாயிரத்து முன்னூற்று இருபது ரூபாய் வசூலிக்கப்பட்டது. இதில் வழக்கறிஞர்கள், நீதிமன்ற ஊழியர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். தூத்துக்குடி விமான நிலையம் முன்னூற்று எண்பத்தி ஓரு கோடி ரூபாய் செலவில் விரிவாக்கம் செய்யப்பட்டு வருகிறது. இந்த பணிகளை ஆய்வு செய்த இந்திய விமான நிலையங்கள் ஆணையக்குழு தலைவர் எம் சுரேஷ் செய்தியாளர்களிடம் பேசுகையில், வரும் டிசம்பர் மாதத்திற்குள் அனைத்து பணிகளும் முழுமையாக முடிவடைந்துவிடும் என்றும், விரிவாக்க பணிகளுக்கு பிறகு பெரிய ரக விமானங்கள் இயக்கப்படும் என்றார். மேலும் தமிழக அரசு ஒப்பந்தம் வெளியிட்ட பின் பரந்தூர் விமான நிலையம் அமைக்கும் பணி மேற்கொள்ளப்படும் எனவும் தெரிவித்துள்ளார். தாம்பரம் ரயில் நிலையத்தில் நாளை காலை ஒன்பது மணி முதல் மாலை ஏழு மணி வரை பராமரிப்பு பணிகள் நடைபெற உள்ளதால் சென்னை கடற்கரை ரயில் நிலையத்திலிருந்து பல்லாவரம் வரை மட்டுமே ரயில் இயக்கப்பட உள்ளது. எனவே பொதுமக்களின் நலன் கருதி தாம்பரத்திலிருந்து பல்லாவரத்திற்கு பத்து பேருந்துகளும், தி நகருக்கு இருபது பேருந்துகளும், பிராட்வே பேருந்து நிலையத்திற்கு இருபது பேருந்துகளும் என ஐம்பது சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக மாநகர போக்குவரத்து கழகம் தெரிவித்துள்ளது. திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டையில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு பல்வேறு பகுதிகளில் விநாயகர் சிலைகள் வைக்கப்பட்டு பூஜைகள் நடைபெற்றன. இந்நிலையில் சிலைகள் அனைத்தும் ஆசாத் நகர், திருத்துறைப்பூண்டி சாலை, பழைய பேருந்து நிலையம் உள்ளிட்ட முக்கிய வீதிகள் வழியாக ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டன. தொடர்ந்து சிலைகள் அனைத்தும் செம்பவளவன்காடு பாமணி ஆற்றங்கரையில் கரைக்கப்பட்டன. நிகழ்ச்சியை முன்னிட்டு காவல்துறை சார்பில் பாதுகாப்பு அளிக்கப்பட்டிருந்தது. ஜார்க்கண்ட் ஜவுளி துணி மற்றும் கைவினை மேம்பாட்டுக் கழகம் சார்பில் ஜார்கிராப்ட் எனப்படும் வாங்குபவர் விற்பவர் சந்திப்பு சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள அன்னை தெரசா மகளிர் வளாகத்தில் தொடங்கியது. இன்று தொடங்கி வரும் பதினாறாம் தேதி வரை நடைபெறும் இந்த நிகழ்வை ஜார்க்கண்ட் மாநில தொழில்துறை செயலாளர் ஜிதேந்தர் குமார் சிங் தொடங்கி வைத்தார். திறமையான கைவினைஞர்களுக்கு இன்றைய வியாபார சந்தையில் செழிக்க தேவையான வாய்ப்புகளை ஏற்படுத்துவதே இந்த நிகழ்ச்சியின் முக்கிய நோக்கமாகும். சர்வதேச விண்வெளி நிலையத்தில் தங்கியுள்ள இந்திய வம்சாவளியை சேர்ந்த அமெரிக்க விண்வெளி வீராங்கனை சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் புட்ச் வில்மோர் ஆகிய இருவரும் வரும் நவம்பரில் நடக்கவிருக்கும் அமெரிக்க அதிபர் தேர்தலில் வாக்களிக்க விருப்பம் தெரிவித்துள்ளனர். விண்வெளியில் இருந்தபடி நேற்றிரவு செய்தியாளர்களிடம் பேசிய அவர்கள் இருவரும் ஜனநாயக செயல்பாட்டில் குடிமக்கள் வகிக்கும் முக்கிய பங்கை வலியுறுத்தும் விதமாக வரவிருக்கும் அமெரிக்க தேர்தலில் வாக்களிக்க வேண்டும் என்று கோரியுள்ளனர்.
விண்வெளி வீரர்கள் தங்கள் விண்கலத்தில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறுகள் காரணமாக சர்வதேச விண்வெளி நிலையத்திலேயே தங்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஸ்பேஸ் எக்ஸ் விண்கலத்தில் இருவரும் பூமிக்கு திரும்புவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆடவர் ஆசிய சாம்பியன்ஷிப் ஹாக்கி போட்டித் தொடரின் லீக் ஆட்டத்தில் பாகிஸ்தானை வீழ்த்தி இந்தியா வெற்றி பெற்றுள்ளது. எட்டாவது ஆசிய சாம்பியன்ஸ் கோப்பை ஹாக்கி போட்டி சீனாவின் ஹுலூன்பியர் நகரில் நடந்து வருகிறது. இன்று நடைபெற்ற லீக் சுற்று ஆட்டத்தில் இந்தியா பாகிஸ்தானை இரண்டுக்கு ஒன்று என்ற கோல் கணக்கில் வீழ்த்தி அரையிறுதிக்குள் நுழைந்தது. ஆட்டம் தொடங்கிய எட்டாவது நிமிடத்தில் அகமது நதீம் கோல் அடித்து பாகிஸ்தானை முன்னிலை பெறச் செய்தார். பின்னர் இந்திய அணி கேப்டன் ஹர்மன்பிரீத் சிங் இரண்டு பெனால்டி கார்னர் வாய்ப்புகளை கோலாக மாற்றி இந்தியாவை வெற்றி பெறச் செய்தார். இதன் மூலம் நடப்பு சாம்பியனான இந்தியா இதுவரை பங்கேற்ற அனைத்து லீக் போட்டிகளிலும் தோல்வியின்றி அரையிறுதிக்கு தகுதி பெற்றது. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் காலை எட்டு மணிக்கு. வணக்கம்.